நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வாரத்தின் முதலாம் நாளிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நினைவு கூறும்படியாக அவர் கூறியதன் அடிப்படையில் அந்த பந்தியில் முழுவதுமாக இணைந்திடும் வண்ணத்தில் நாம் அனைவரும் இங்கு ஒரு கிறிஸ்தவ குடும்பமாக கூடி வந்துள்ளோம். இது வாரத்தின் முதல் நாள், இயேசு கிறிஸ்துவுக்கு உரித்தான ஒரு நாளாக இருக்கிறது. எந்த ஒரு தேவையற்ற காரியங்களுக்கும் இங்கு இடம் தராமல் தேவனே முதன்மை என்று அவரை நம்பி நாம் இங்கு கூடி வந்துள்ளோம். எப்பொழுதுமே இந்த பந்தி நாம் எடுப்பதற்கு முன்பதாக தேவனை குறித்து, இயேசு கிறிஸ்துவை குறித்து சில வார்த்தைகளையும் வசனங்களையும் நாம் வாசிக்கிறோம். ஏனென்றால் எடுக்கவிருக்கும் இந்த பந்தியில் எக்காரணம் கொண்டும் ஒரு சின்ன தடுமாற்றமும் இருந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான். அதே போன்று இன்றும் சில வார்த்தைகளையும் சில வசனங்களையும் பார்க்கலாம். பார்த்ததற்கு பின்பதாக முழு மனதோடு கூட இந்த பந்தியில் நாம் இணையலாம். முதலாவதாக, பிதா தான் இந்த உலகத்தை படைத்ததற்கு பின்பதாக உயிரினங்களை இந்த உலகத்துல படைக்கிறாரு. படைக்கும் பொழுது தன்னுடைய சாயல்ல மனிதனை படைக்கின்றார். இந்த மனிதன் என்ன செய்யறான்னா, தான் படைக்கப்பட்ட சில நாட்களிலேயே தவறுகளை செய்ய துவங்குகிறான். எனவே மனிதன் படைக்கப்பட்டு சில நாட்களிலே தவறுகளும் உருவாகிறது. நன்மை தீமை அறியக்கூடிய கனியை உட்கொள்ளக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா இந்த மனிதன் உட்கொள்கிறான், தவறுகளை செய்ய தொடங்குகிறான். இப்படி பெருகி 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 புவி முழுவதுமாக தவறுகளும் தேவையற்ற காரியங்களும் பெருகி போய் கடந்தது. அப்படி பெருகி இருக்கும் பொழுது பாவம் ஒரு அளவுக்கு மேலாக போகும் பொழுது அது தன்னுடைய அளவை தாண்டி வளரத் தொடங்குது. அப்படி இருக்கும் பொழுது மனிதனுடைய பாவங்களை போக்குவதற்காக, பாவத்திலிருந்து இந்த மனிதனை விலக்குவதற்காக பிதா தன்னுடைய ஒரே பேரான குமாரனை இந்த புவிக்கு வரவைக்கிறாரு. அவருடைய மரணத்தின் வாயிலாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. பிதாவுடைய ஒரே பேரான குமாரன் இயேசு கிறிஸ்துவனுடைய மரணத்தின் வாயிலாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. எந்த ஒரு பாவம் அறியாத ஆட்டுக்குட்டியானவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய பலியின் வாயிலாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. இந்த பாவிகளுடைய மன்னிப்பிற்காக பரிசுத்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய உயிரை சிலுவையில விடுறாரு. அப்படி அந்த உயிர் பிரியக்கூடிய தருவாயில் நமக்கான பாவ மன்னிப்பை அவர் பெற்று தருகிறாரு.
பிதாவே, இவர்களை மன்னியும், இவர்கள் செய்வது என்னவென்று அறியாது இருக்கிறார்கள் என்னும் வார்த்தையின் வாயிலாக நம்முடைய மன்னிப்பை அவர் நமக்காக பெற்றுத் தருகிறார். அவர் ஒரு ஜீவ பலியாக தன்னுடைய உயிரை சிலுவையில விடுறாரு. வசனத்தை எல்லாரும் பார்க்கலாம். வேதாகமத்தை திருப்பிக் கொள்வோம். 1 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 23ஆம் வசனம் தொடங்கி 25 வரை வாசிக்கலாம். பக்கம் புதிய ஏற்பாட்டில் 237. 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 23 தொடங்கி 25 வரை வாசிக்கலாம்.
நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன். என்னவெனில், கர்த்தராகிய இயேசு தாம் காட்டிக் கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாயிருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தையும் எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினாகிய புதிய உடன்படிக்கையாக இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார்.
நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன். என்னவெனில், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாம் காட்டிக் கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய பாவங்கள் நம்மை விட்டு விலக வேண்டும் என்பதற்காக அவர் வாராரு. யாருன்னா பிதாவுடைய ஒரே பேரான குமாரன் இயேசு கிறிஸ்து வாராரு. ஆனா அவரை இந்த மனிதனை காட்டி கொடுக்கிறான். அது நிகழ வேண்டிய காரியம் ஒவ்வொன்றாக நிகழ்கிறது. யாருக்காக அவர் இவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கிறாரோ அந்த மனிதனை அவரை காட்டி கொடுக்கிறான். தான் காட்டி கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாக இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். இந்த பந்தி எதற்கு குறித்தானது என்றால் நினைவு கூறுதலுக்கு உரித்தான ஒரு பந்தியாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து தான் காட்டி கொடுக்க போறதை அறிந்து, தன்னுடைய மரணம் நெருங்குவதை அறிந்து அதற்கு முன்பதாக தன்னுடைய சீஷர்களை கூட்டி அவர்களோடு கூட அற்பம் பிற்கிறார். அந்த தருணத்துல இந்த அற்பம் பிற்குதல் சீஷர்களுக்கு உரித்ததான ஒன்றாக இருந்தது. இன்று நாம் எல்லாரும் இந்த அற்பம் பிற்கும் ஒரு காரியத்துல இணைகிறோம்னா நம்ம எல்லாரும் சீஷராக இருக்கிறோம். ஞானஸ்தானத்தின் வாயிலாக இயேசுவோடு கூட இணைகிறோம். நாம் எல்லாரும் யாராக இருக்கிறோமா? சீஷர்களாக இருக்கிறோம். எனவேதான் நாம் இந்த வாரத்தின் முதல் நாளிலே அற்பம் பிற்கும்படியாக இங்கு கூடி வந்துள்ளோம். போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தை எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கையாக இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். இந்த ரெண்டு வசனத்திலையும் ரெண்டு இடத்துல கூறியிருக்கிறாங்க. இந்த பந்தி எதற்கு குறித்தாது என்றால் நினைவு கூறுதலுக்கு உரித்தான ஒரு பந்தியாக இருக்கிறது. யாரை நினைவு கூற வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துவை. நினைவு கூறுதல்னு சொன்ன உடனே சும்மா மனசுல நினைவு கூறுறதல்ல, இயேசு கிறிஸ்து நமக்காகப்பட்ட பாடுகளும் நமக்காக அவர் ஏற்றுக்கொண்ட கஷ்டங்களையும் அவர் நமக்கு போதித்த விஷயங்களும் இங்கு நினைவு கூறப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இது புதிய உடன்படிக்கைக்கு ஏற்ற ஒன்றாக இருக்கிறது. பழைய உடன்படிக்கை இல்லை, புதிய உடன்படிக்கைக்கு ஏற்ற ஒரு காரியமாக இருக்கிறது. பழைய விஷயங்களை மீண்டும் மீண்டும் திரும்பி பார்ப்பதல்ல, இது புதிய உடன்படிக்கைக்கு ஏற்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. புதுசா வந்தாச்சு, திரும்ப திரும்ப பழைய காரியங்கள்ல போறது மிகவும் தவறான ஒன்றாக இருக்கிறது. ஆனால் இன்றைய வாழ்வில் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவுக்குள்ளாக வந்ததற்கு பின்பதாகவும் தங்களுடைய பழைய வாழ்வை திரும்பி பார்க்கும் பொழுதுதான் சிறு சிறு தடங்கள் ஏற்படுகிறது. தடங்கள் தானாக ஏற்படுவதல்ல, நாமே நம்முடைய தவறான காரியங்களின் வாயிலாக தடங்களை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கிறோம். அது என்று மாறுமோ அப்பொழுதுதான் தேவனுக்குள்ளாக முழுமையாக வர முடியும். புதிய உடன்படிக்கைக்கு உள்ளாக வந்துட்டோம்னா பழைய விஷயங்கள் அதற்கு பின்பதாக தேவையில்லை. பழைய காரியங்களே நான் வச்சுக்கிடுவேன், புதிய விஷயம் எனக்கு வேணும்னு இருந்தோம்னா அது சரியான ஒரு மார்க்கத்துல நம்ம எப்பொழுதுமே கொண்டு சேர்க்காது. வேதாகமத்தை திருப்பிக் கொள்ளலாம். யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 11 தொடங்கி 16 வரையான வசனங்களை வாசிக்கலாம். யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 12 தொடங்கி 16 வரையிலான வசனங்கள்.
சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான்.
சோதனையை
அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல, ஒருவரையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல. அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். பின்பு இச்சையானது கர்ப்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும்.
சோதனையை சகிக்கிற மனிதன் பாக்கியவான். அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். சோதனை சகிக்கிற மனிதன் பாக்கியவான். ஆனா இன்னைக்கு சோதனை வரும் பொழுதுதான் கிறிஸ்தவத்தை விட்டு நாம் விலகுகிறோம். எவ்வளவு ஜெபம் பண்றேன், எவ்வளவு பாடல் பாடுறேன், வாரந்தோறும் சபைக்கு தவறாம போயிடுறேன், ஆனா இந்த சோதனை மட்டும் என்னை விட்டு விலகவே இல்லையே. எல்லாரும் எப்பொழுதாவது யோசித்திருப்போம். சோதனை வந்து கொண்டே இருக்குது. கிறிஸ்தவத்திற்குள் இவ்வளவு உறுதியா நிற்கிறேன், எனக்கே சோதனை வருது. வசனத்தை வாசிக்கலாம். சோதனையை சகிக்கிற மனிதன் பாக்கியவான். அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். சோதனை வாழ்க்கையில வந்துகிட்டே இருக்குதா? சகித்துக் கொள்வோம். சோதனையை சகிக்கிற மனிதன் பாக்கியவான்.
இயேசு கிறிஸ்துவிற்கு எத்தனையோ சோதனைகள் வந்துச்சு, எவ்வளவோ வேதனைகள். ஆனால் எல்லாவற்றையும் அவர் சகித்து கொண்டார். தவறான பாதையில செல்லல. எல்லாரும் சொல்லலாம் பிதாவின் ஒரே பேரான குமாரன்னு. ஆனா சாதாரண மனிதனாகத்தான் அவர் வாழ்கிறார். அவர் பிறப்பு முதல் மரணம் வரை சாதாரண மனிதனாகத்தான் அவர் வாழ்கிறார். எவ்வளவோ காரியங்களை செய்திருக்கிறார், எவ்வளவோ நன்மைகளை செய்திருக்கிறார், எத்தனையோ ஆச்சரியங்களை செய்திருக்கிறார். எதுவுமே அவருக்குன்னு இல்லை, எல்லாம் அடுத்தவர்களுக்காகத்தான். அவர் ஒரு சாதாரண மனிதனுக்கு உரித்தான் வாழ்வைதான் மரணம் வரை வாழ்ந்து முடித்தார். அவருக்கும் சோதனை இருந்து, நமக்கு மிச்சமான சோதனை இருந்து. இங்க யாருமே சிலுவை பாடை அனுபவித்திருக்க மாட்டோம், அவர் அனுபவித்தார். பிதாவின் ஒரே பேரான குமாரன் அவர் அனுபவித்தார். ஆனால் நாம் இன்று சின்ன சின்ன காரியங்களை சோதனைகள் என எண்ணி தேவனை விட்டு விலகுகிறோம். இந்த வாரத்தின் முதல் நாள்ல இந்த அப்பம் பிட்கும் காரியத்தை எத்தனையோ பேர் தவற விட்டிருக்கின்றோம். ஏனென்று கேட்டால் சின்ன சின்ன காரியங்களை, சின்ன சின்ன விஷயங்களை முன்பதாக சொல்லியிருப்போம். ஆனால் தேவையல்ல. சோதனைகளை சகிக்கிற மனிதன் பாக்கியவனாக இருக்கிறார். மேலும் வாசிக்கலாம். சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுபவர் அல்ல, ஒருவனையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல. அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். பின்பு இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். பாவம் பூரணமாக இருக்கும் போது மரணத்தை பிறப்பிக்கும். சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுபவர் அல்ல, ஒருவனையும் அவர் சோதிக்கப்படுபவரும் அல்ல. இந்த சோதனைங்கிறது நாம் செய்யும் சிறு சிறு தவறுகளின் வாயிலாக பெரிய ஒரு சோதனையா நம்ம வந்து சேருது. ஆனா நம்ம கிட்ட வரும்போது நம்ம என்ன சொல்றோம்? தேவன் இந்த சோதனையை எனக்கு தந்துட்டாரு, தேவன் என்ன சோதிக்கிறாரு. நாம் செய்யும் சிறு சிறு தவறுகளின் வாயிலாக வரும் சோதனையை ஒரு காரணமாக கூறி தேவனை விட்டு விலகி செல்கின்றோம். ஆனா காரணம் என்னன்னு கேட்டா, தேவன் இந்த சோதனையை எனக்கு தந்துட்டாரு. அவர் எந்த ஒரு சோதனையும் தருகிறவர் அல்ல. நம் தவறுகளினால் வரும் சோதனை நம்மை துன்பப்படுத்தும் பொழுது அதை விட்டு தேவனுடைய வசனங்களை வாசித்து அதை வாழ்வோடு இணைத்து அதை பயன்படுத்தி நாம் வெளியே வரணுமே தவிர அதையே ஒரு காரணமா காட்டி தேவனை விட்டு என்றுமே நாம் விலகக்கூடாது. இந்த பந்தியின் தருவாயில எப்பொழுதுமே நம்முடைய குற்றங்களையும் நம்மளுடைய தவறுகளையும் தேவனிடத்தில் ஒப்பிட்டு அதை அதோடு கூட மறந்து பந்தியில எப்பொழுதுமே முழு மனதோடு கூட இணையணும். அப்படி முழு மனதோடு இணையாமல் நான் மீண்டும் மீண்டும் இந்த தவறுகளை செய்வேன், மீண்டும் மீண்டும் இந்த பிரச்சனைகள்ல நான் எப்பவுமே இருப்பேன், எப்பொழுதுமே நான் மனம் திரும்ப மாட்டேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம்னா எடுக்கும் பந்தி எக்காரணம் கொண்டும் தன்னுடைய பயனை முழுவதுமாக நமக்கு தராது. இந்த நினைவு கூறுதலுக்கான பந்தி தேவனை நினைவு கூற, ஆனால் அந்த தருணத்திலும் நாம் செய்த தவறுகளையும் நாம் செய்த குற்றங்களையும் நினைவில் வைத்துக் கொண்டே இந்த பந்தியில இணைகிறோம்னா அது எப்பொழுதுமே பயன் தராது. தேவன் இருக்கும் இடத்துல எந்த ஒரு தேவையற்ற காரியங்களுக்கும் இடம் இருக்காது. இல்ல அந்த காரியத்திற்குத்தான் நான் இடம் கொடுப்பேன் நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா இந்த பந்தியிலையும் முழு மனதோடு கூட இணைய முடியாது. அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். பின்பு இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். பாவம் பூர்ணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும். என் பிரியமான சகோதரரே, மோசம் போகாதிருங்கள். எப்பொழுதுமே தேவனுடைய குழந்தைகள், பிதாவினுடைய குழந்தைகள் பிதாவினுடைய சாயலோடு கூட அவர் இருக்கணும்னு நினைப்பாரு. அதான் படைக்கும் போது கூட அவரோட சாயல்லே நம்மை படைக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது இந்த மனது மட்டும் ஏன் அவரோட சாயல்ல இல்லாம இருக்குது? அதையும் கூட அவரோட சாயல்லையே நாம் கொண்டு வருவோம். அப்படி கொண்டு வரும் பொழுது தேவன் நமக்கு கூறிய அநேக காரியங்களையும் நாம் இனிதே செய்து முடிப்போம். அநேக பலனும் நம்மை வந்து சேரும். தேவன் தாமே இந்த வார்த்தைகள் அனைத்தையும் ஆசீர்வதிப்பாராக.